வணக்கம் நண்பர்களே, இது நமது சேனல் vetripayanam. தலைப்பு அவனும் முருகனும்.ஒரு உறவுக்கதை. ஒரு சிறுவனின் வாழ்க்கையை மாற்றிய முருக பக்தியின் உணர்வுபூர்வமான கதை. கதை ஆரம்பம். கிராமத்து அழகு. தென்கிழக்குப் பகுதியில் அமைந்திருந்த ஒரு இயற்கை அழகுடன் கூடிய கிராமம் திருக்குளம். இந்த கிராமம் பெரியதெல்லாம் கிடையாது. ஆனால் பக்தி, பரிவு, பசுமை மூன்றும் நிறைந்த ஒரு பரிசுத்தமான இடம். இந்த கிராமத்தில் வசித்தவன் தான் பாலா, ஒரு 12 வயது சிறுவன். அவனது அப்பா சந்திரபாபு ஒரு சாதாரண விவசாயி. அம்மா மரகதம் தினசரி வேலைக்குப் போவார். வீட்டில் ஏழ்மை நிலவியிருந்தது. தினமும் 3 வேளை சாப்பாடு கிடைக்குமா என்ற பயத்தோடு வாழ்ந்த குடும்பம். பாலா பள்ளிக்குப் போவதற்கே போதுமான செலவு இல்லை. ஆனால் அவனுடைய மனதில் மட்டும் ஒரு பெரிய கனவு. ஒரு நாள் பெரியவராக வேண்டும். ஏழைகளுக்கு உதவும் வல்லமை படைத்த ஒருவராக வாழ வேண்டும். முதல் நாள் முருகனை பார்த்த அந்த கணம் பாலாவின் வாழ்க்கையில் முக்கியமான மாறுதலானது ஒரு தினசரி பழக்கத்தால் ஏற்பட்டது. அவன் தினமும் காலையில் பசுமை வயல்களுக்கு செல்வதற்கு முன்னால் கிராமத்து கோவிலில் உள்ள முருகன் சந்நிதிக்கு சென்று நிமிடம் நேரம் நின்று பார்த்துவிட்டு கிளம்புவான். கோவில் பெரியதில்லை. ஆனால் முருகன் சிலை மிகவும் அழகு. பரிமளம் வீசும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட முகத்தில் புன்னகை. அந்த புன்னகைதான் பாலாவின் நம்பிக்கையை வளர்த்தது. ஒருநாள் பாலா அவன் கையில் இருந்த பழைய தண்ணீர் குடத்தை வைத்து இறங்கிக் கொண்டே வந்தான். அப்போது முருகனை பார்த்து மெதுவாக பேசினான். முருகா, என் அப்பாவும் அம்மாவும் இந்த ஏழ்மையில இருந்து வெளியே வரணும். என் படிப்பை நீ காப்பாற்றணும். என்னால குடும்பம் காப்பாத்தணும். நீயே எனக்கு சக்தியாயிரு முருகா. அந்தச் சிறுவனின் குரலும் கண்களில் இருந்த தண்ணீரும் அந்த சின்ன இடத்தில் இருந்த ஒரு பெரிய ஆசையை வெளிப்படுத்தியது. சோதனைகள் தொடங்கின. ஒரு மாலை வயலுக்கு சென்றிருந்த பாலா வீடு திரும்பும் வழியில் தவறி ஒரு பெரிய கல்லில் கால் பிசைந்து விழுந்தான். தனக்கே தெரியாமல் தலை சற்றே காயமடைந்தது. அருகில் யாரும் இல்லை. அவன் ஓரமாக ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தான். ஒருவேளை அழுது கொண்டிருந்தது போலும். அப்போது அருகே ஒரு மூதாட்டி வந்தார். ஏன்பா நீங்க இப்படி தனியா என்றார். பாலா யாரும் இல்லாத நம்பிக்கையுடன், பாட்டி, எனக்கு பயமா இருக்கு. எல்லா நாளும் நாம நல்லதா இருப்போம்னு நம்பி கோவிலுக்கு போறேன். ஆனா வாழ்க்கை மட்டும் இன்னும் கஷ்டமா போகுது. அந்த மூதாட்டி மெதுவாக சொன்னார். பா, சோதனை வந்தாதான் நம்பிக்கையை கையவிட்டுப் போகக்கூடாது. முருகன் உன் குரலை கேட்காமல் இருப்பாரா? இந்த கண்ணீர் ஒரு நாளும் வெறுமையாகாது. அந்த வார்த்தைகள் பாலாவுக்கு ஒரு மாதிரியான உள் நம்பிக்கையைச் சொருகியது. அடுத்த நாள் வந்த அதிசயம். அடுத்த நாள் காலை பாலா வழக்கம் போல முருகன் கோவிலுக்கு வந்தான். அப்போது அந்தக் கோவில் வாசலில் ஒரு தாடிமுள்ள சாமியார் வந்திருந்தார். முகத்தில் வெளிப்படும் புன்னகையும் கண்களில் உள்ள அமைதியும் விசித்திரம். சாமியார் பாலாவிடம் அழகாக பேச ஆரம்பித்தார். மனசில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்ல மாமா. கோவில் வாசலில் அழுகிற பசங்களின் குரல் அது விசேஷம். பாலா அவனது குடும்ப நிலை, ஆசைகள், ஏக்கங்கள் எல்லாம் சொன்னான். அந்தச் சாமியார் சொன்ன வார்த்தைகள்: முருகனுக்கு உன் மனசு தெரியும். ஆனா நீ ஒரே கேள்வி கேட்கிற பையன்டா. ஒரே நம்பிக்கையோடு கேட்கிற பையன்டா. முருகன் உன்னை இழைக்க மாட்டார். ஆனால் உன் முயற்சியும் அவசியம்தான். நாளை முதல் வேறு விதமாக நடக்கும். நீ பார்த்துக்கோ. மாற்றம் ஆரம்பமான தருணம். அந்த வார்த்தைகளுக்குப் பிறகு உண்மையாகவே பல விசித்திரமான விஷயங்கள் நடக்கத் தொடங்கின. பஞ்சாயத்து தலைவராக இருந்த பழைய ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஒருவர் பாலாவை நேரில் அழைத்தார். நீ பாசமா முருகனை நேசிக்கிறேன்னு தெரியுது. நீ நல்ல பையனும் தானே. உன் பள்ளிச் செலவுகளையும் புத்தகங்களையும் நான் பார்ப்பேன். நீ படிக்கணும். பாலா அந்த நாள் முதல் பள்ளிக்குச் சென்று பாடங்களை படிக்க ஆரம்பித்தான். நாளடைவில் வகுப்பில் முதலிடம் பிடித்தான். பள்ளி ஆசிரியர்களும் அவரை பாராட்டினர். வாழ்க்கையில் வந்த உயர்வு. பாலா 10ஆம் வகுப்பு பரீட்சையில் முதல் வகுப்பு பெற்றான். ஊரே களிகொண்டு கொண்டாடியது. பள்ளி தலைமையாசிரியர் சொன்னார், இந்த கிராமத்தில் நீயே ஒரே மாணவன். அரசு உதவித் தொகையுடன் +2 படிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பாலா ஒரு நாள் கிராம விழாவில் பேசும்போது தன்னுடைய வாழ்க்கையைப் பற்றி கூறினான். நான் ஒரு நாள் முருகனை பார்த்து நீ என் அண்ணன் மாதிரி எனக்கு துணையா இருன்னு கேட்டேன். அப்பதான் எனக்கு தெரிந்தது, நம்மை நம்பினா முருகனும் நம்மையும் நம்புவார். பாலாவின் வாழ்க்கை மிகுந்த உழைப்புடன் வளர்ந்தது. மென்பொறியியலில் பட்டம். பிறகு தனியாக ஒரு குடும்ப விற்பனை நிறுவனத்தை துவங்கினான். ஏழை விவசாயிகளுக்கு உதவும் திட்டங்கள் வகுத்தான். முற்றுப்புள்ளி. தெய்வத்துக்கு நன்றி. ஒரு நாள் அவன் வீட்டை புதிதாக கட்டி முடித்தபின் கோவிலுக்கு சென்று முருகனை பார்த்தான். முருகன் சிலையை நேராக பார்த்து அவன் பேசினான். முருகா, நன்றி சொல்வதற்கே வார்த்தைகள் இல்ல. என் கனவுகளுக்கு வித்திட்டது நீ. என் வாழ்க்கைக்கு வழிகாட்டியிருந்தது உன் சிரிப்பு. நான் எப்போவும் நினைப்பது ஒன்றுதான், நீ எனக்கு ஒரு தெய்வம் இல்ல. நீ என் அண்ணன், என் வாழ்நாள் தோழன். அந்த நிமிடத்தில் கோவிலில் தன்னிச்சையாக மணிகள் ஒலிக்கத் தொடங்கின. காற்று மெதுவாக வீசியது. ஒரு தெய்வீக உணர்வு பரவியது. கதையின் நல்ல கருத்து: முருகனை நம்பும் மனது நம்மை பலப்படுத்தும். நம்முடைய நம்பிக்கையை சோதனை எடுத்துக்கொண்டால் கூட நம்மை விட்டுவிடுவதில்லை.
முயற்சிக்கு துணை நிற்கும் முருகன் நம்மை உயர்த்தும் சக்தியாக இருக்கிறார். முருகன் ஒரு கோவிலில் இருக்கும் சிலை மட்டும் அல்ல, நம்முள் வாழும் நம்பிக்கையின் வெளிப்பாடு. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் புதிய வீடியோக்களை பார்க்க பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் இந்த பதிவை லைக் மற்றும் ஷேர் செய்யவும்.